ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. இன்றைக்கி வந்து சித்திரை ஒன்று. சித்திரை ஒன்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பூ பழம் எல்லாம் வச்சு சாமிக்கிட்ட வச்சு சாமி கும்பிட்டாச்சு. சித்திரை பழம், அதாவது வெள்ளரி பி பழம், பலாப்பழம், வாழைப்பழம், மாம் மாம்பழம், அதாவது முக்கனிகளும் வச்சு அன்னாச்சி பழம் இதெல்லாம் வச்சு நாங்கள் சாமி கும்பிட்டாச்சு. கண்ணாடி முன்னாடி எல்லா பழங்களும் வச்சு கும்பிட்டாச்சுங்க. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்திங்கன்னா காலையில் பூரி போட்டேங்க. பூரிக்கு வந்து பார்த்திங்கன்னா மாவு வந்து ஒரு அரை மணி நேரம் பிணைஞ்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒன்று ஒன்றா உருட்டி தேய்ச்சி பூரி போட்டுக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் கோதுமை வாங்கி நல்லா வெயிலில் காய வச்சு அதை கழுவி வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் தான் அரைச்சி எடுத்துருக்கேங்க. இந்த பூரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுக்கு வந்து நான் தக்காளி மசாலா அந்த மாதிரி செஞ்சுட்டேன், உருளைக்கிழங்கு போடாமல். நீங்களும் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தமிழ் புத்தாண்டெல்லாம் அனைவரும் சீரும் சிறப்புமாக மன நிம்மதியோட சந்தோஷமாக இருக்கணும்னு இறைவன்கிட்ட நாங்கள் வேண்டிக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வியாபாரிகள் விவசாயிகள்லாம் பயனடையட்டும் அப்படிங்கிறக்காக தான் இந்த மாதிரி திருவிழாக்கெல்லாம் வந்துட்டுருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தைங்க ரெண்டு பேருக்கும் எக்ஸாம் நடக்கிறதுனால அவங்க வந்து டக்குன்னு வந்து கோயிலுக்கெலாம் வந்து கிளம்பி வர முடியறதில்ல. அதனால நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு பூரியும் மசாலும் செஞ்சு வச்சிட்ருக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் குட்டி விலாக் மாதிரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சித்திரையிலேருந்து எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கமெண்டில் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா பிள்ளைங்களெல்லாம் நேரம் கிளம்பி எழுப்பி விட்டு பூரியை சாப்பிட சொல்லிவிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பரான பூரியும் தக்காளி தொக்கும் ரெடி ஆயிடுச்சு. எப்படியோங்க காலையில் டிஃபன் ஓவர் ஆயிடுச்சு. இனி வந்து மதியானத்துக்கு வந்து சாப்பாடு, சாம்பார், ரசம் அந்த மாதிரி தாங்க செய்யணும். ஓகேங்க, இனி வர விலாகில் வந்து நான் என்னென்ன சமையல் செய்கிறேன், அது வந்து என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு வீடியோவாக நான் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டு போயிட்டு வந்தாச்சு. இதே மாதிரி நீங்களும் சித்திரை ஒன்றாந்தேதி என்னென்ன எந்தெந்த கோயிலுக்கு போனீங்க, எப்படியெல்லாம் என்ஜாய் பண்ணீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சின்ன ஒரு விலாக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் இதே மாதிரி ஒரு விலாகில் சந்திக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Okay, thank you.